இதெல்லாம் இத வச்சு தான் பார்க்கணும்.
நீங்க வாங்கின நகை பில் அமௌண்ட்ல டவுட் இருக்கா? சொன்ன வேஸ்டேஜுக்கும் பில்ல போட்ட வேஸ்டேஜுக்கும் வித்தியாசம் இருக்கா? உங்க பழைய நகையோட வேல்யூவை கரெக்டா போட்டிருக்காங்களா? ஸ்டோன் வெயிட்ட சரியா மென்ஷன் பண்ணலையா? இப்படி நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல?
ம்.
அதுக்கு தான் அறிமுகப்படுத்துகிறோம் ஓவிஜேயின் பியூர் வேல்யூ பில். எந்தவித மறைமுக கட்டணமும் இல்லாத உண்மையான bill.
O V J, Pure Gold, Pure Price, since nineteen forty-two, Railway Station Road, Dindigul.
இனிமே நோ ஸ்ட்ரெஸ், ஒன்லி ட்ரஸ்ட்.
புத்தம் புது பொலிவுடன் புதுப்பிக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஓவிஜியோட கட்டிடத்தை இப்ப திறக்க போறோம். பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா?
O V J original Vasavi jewellery mart Dindigul மேற்கு ரத வீதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு சிறிய நகைக்கடையாக தொடங்கப்பட்டு எண்பது ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட ஜுவல்லரி மார்ட். நான்கு தலைமுறைகளாக வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையுடன் ஓங்கி உயர்ந்துள்ள ஓவிஜே மேற்கு ரத வீதியை தொடர்ந்து திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு மற்றும் ஒட்டன் சத்திரம் என தனது கிளைகளை படிப்படியாக விஸ்தரித்து வருகிறது. ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுடன் திண்டுக்கல் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள ஒவ்வொரு வீடுகளிலும் மட்டுமன்றி அண்டை மாவட்டங்கள் மற்றும் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்தோர் என பலரையும் வாடிக்கையாளர்களாக தங்கள் வசம் வைத்துள்ளது ஓவிஜேவின் தனிச்சிறப்பு. அன்றும் இன்றும் என்றும் பாரம்பரியத்துடன் மக்களின் மாறாத நம்பிக்கையை பெற்றுள்ள திண்டுக்கல் ஓவிஜே கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தனது அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியை நோக்கி பயணம் செய்யும் விதமாக திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் அமைந்துள்ள ஓவிஜேயில் புதிய லோகோ, முதன் முறையாக பியூர் வேல்யூ பில் அறிமுகம் மற்றும் புதுப்பொலிவுடன் பிரம்மாண்டமாக புதுப்பிக்கப்பட்ட கடை திறப்பு விழா ஆகியவை கோலாகலமாக நடைபெற்றது. அதுவும் தமிழகத்திலேயே முதன் முறையாக ஒரே நாளில் ஐந்து விதமான விழாவாக நாள் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடி திறக்கப்பட்டது. முதலாவது விழா காலை ஒன்பது மணிக்கு கல்வி கண்களை திறந்து எதிர்காலத்திற்கு வழிகாட்டும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களது திருக்கரங்களினாலேயே ஓவிஜேயின் புதுப்பொலிவுடன் சீரமைக்கப்பட்ட முகப்பு தோற்றத்தை திறந்து வைத்து அறிமுகம் செய்யப்பட்டது. இரண்டாவதாக நண்பகல் பனிரெண்டு மணிக்கு கடையின் உட்புறத்தில் நிறுவப்பட்டுள்ள புதிய லோகோவை மாண்புமிகு திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர் ஆகியோரது பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வற்றாத வளம் தரும் தங்கத்தை சேமிப்பதன் அவசியத்தை ஒலி எழுப்பி அனைவருக்கும் எடுத்துச் சொல்லும் வகையில் பெல் அடித்து மலர் தூவி வழிபடும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
அங்கிட்டு போயிடலாம்டா.
மூன்றாவதாக மதியம் இரண்டு முப்பது மணிக்கு வாடிக்கையாளர்களின் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி என்றென்றும் நிலைத்து நிற்க வேண்டும் என்றும் வற்றாத செல்வத்தை வரவேற்கும் விதமாகவும் வாடிக்கையாளர்களின் கரங்களாலேயே மாவிலை தோரணம் கட்டும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நான்காவதாக மாலை ஐந்து மணிக்கு முக்கிய பிரமுகர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் திருக்கரங்களால் விளக்கேற்றி நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் என்றென்றும் இருள் நீங்கி ஒளி நீடித்திட விளக்கேற்றும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஐந்தாவதாக மாலை ஏழு முப்பது மணிக்கு நம் அனைவரின் இல்லங்களிலும் அனைத்து தெய்வங்களும் இன்பமும் செல்வமும் என்றென்றும் குறைவின்றி நிறைந்து இருக்க வேண்டி அறுபது சொம்பு கலசங்களில் நீரை எடுத்து நிறைகுடத்தை நிரப்பும் நிறைகுடம் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாள் முழுவதும் உற்சாகத்துடனும் ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுடனும் இனிதே நடந்தது திண்டுக்கல் ஓவிஜேயின் புதிய லோகோ அறிமுக விழா மற்றும் பிரம்மாண்டமான புது பொலிவுடன் காட்சியளிக்கும் கட்டிட திறப்பு விழா. பியூர் வேல்யூ பில் திட்டத்தையும் அறிமுகம் செய்துள்ளது ஓவிஜே. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வரும் இந்த காலகட்டத்தில் இவ்விழாவின் எதிரொலியாக இதற்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் அட்சய திருதியைக்காக வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகளை அறிவித்துள்ளது ஓவிஜே. ஆம், தங்கம் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி. அத்துடன் நீங்கள் வாங்கும் தங்கத்தின் எடைக்கு எடை வெள்ளி இலவசம். இந்த இரட்டிப்பு சலுகை ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல் வரும் மே ஒன்றாம் தேதி வரை மட்டுமே.
ஓவிஜேல எல்லாமே ஃபேஸ் டு ஃபேஸ், மறைமுகமா எதுவுமே கிடையாது. மறைமுகம் இல்லாத பியோர் பில் வேல்யூ உங்களுக்காக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எந்த தங்கம் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி, பிளஸ் நீங்க எவ்வளவு பவுன் வாங்குறீங்களோ அதுக்கு எடைக்கு எடை வெள்ளி இலவசம். சோ இது வந்து ஆஃபரா கொடுக்குறாங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். தங்கம் வெள்ளி வைக்கிற விலைக்கு தங்கம் வாங்குறதுக்கு எடைக்கு எடையா வந்து வெள்ளியும் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. சோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாருமே சேர்ந்து பயன்படுத்திக்கோங்க. சோ அழகான அன்வீலிங் வந்து வெளியில பண்ணிட்டோம். சோ இங்க வந்து ஒரு சின்ன பூஜை நடைபெற போகுது. சோ அதுக்கு வந்து விளக்கு ஏத்த போறோம்.
ஸோ வாடிக்கையாளர்களே இவங்களுடைய முதல் சப்போர்ட் அப்படின்ற காரணத்தினால வாடிக்கையாளர்களை வச்சுதான் இந்த ஃபுல் டே ஈவெண்ட்டுமே பிளான் பண்ணியிருக்காங்க.
புத்திர பபுத்திர தன தானிய குடும்பநல சேமபிருத்தியார்த்தம் சகல காரிய சித்தியார்த்தம் கரிஷ்யே ஓம் கேசவாய நமகவாம் நாராயணாய நமகவாம் மாதவாய நமகவாம் கோவிந்தாய நமகவாம் விஷ்ணுவே நமகவாம் மதுசூதனாய நமகவாம் திருவிக்ரமாய நமகவாம் வாமனாய நமகவாம் ஸ்ரீதராய நமகவாம் ரிஷிகேசாய நமகவாம் பத்மநாபாய நமகவாம் தாமோதராய நமகவாம் ராமாய நமகவாம் ராமபத்ராய நமகவாம் ராமச்சந்திராய நமகவாம் சாஸ்வதாய நமகவாம் ஸ்ரீமதே நமகவாம் ராஜேந்திராய நமகவாம் ரகுபுங்கவாய நமகவாம் ஜானகி வல்லபாய நமகவாம் ஜைத்ராய நமகவாம் ஜிதாமித்ராய நமகவாம் தாந்தாய நமகவாம் விஸ்வாமித்ர பிரியாய நமகவாம் வாலி பிரமத்னாய நமகவாம் வாக்மனே நமகவாம் சத்யவாசே நமகவாம் சத்யவிக்ரமாய நமகவாம் சத்யவிரதாய நமகவாம் விரததானாய நமகவாம். ஓம்.
சாதகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நமः. தனலட்சுமி விஷ்ணுபத்னி சதீமகே லட்சுமி பிரசோதயாத்.
வந்திடுவான் எம் பெருமானே நாராயணா என்று உச்சரித்தால் போதும் நம்மை தேடி வந்திடுவான் எம் பெருமானே. அவனை நோக்கி ஓரடி வைத்தால் போதும், அவனை நோக்கி ஓரடி வைத்தால் போதும், நம்மை நோக்கி பத்தடி இறங்கி வந்தருள்வான். ஸ்ரீரங்கா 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 ஸ்ரீரங்கா.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து வாடிக்கையாளருக்கும் பொதுமக்களுக்கும் எண்பத்தி மூன்று வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் ஓவிஜேவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நான்கு தலைமுறையாக சிறப்பாக நமது நிறுவனம் வியாபாரத்திலும் சரி, கஸ்டம் வாடிக்கையாளர்களில் திருப்திப்படுத்துவதிலும் நம்பர் ஒன்றாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை மேலும் மெருகூட்டும் விதமாக இப்பொழுது நாங்கள் ரீபிராண்ட் பண்ணி O V J original Vasavi jewellery mart அப்படிங்கிறத ஓவிஜேங்கிற ஒரு ஷார்ட் ஃபார்மில் கொண்டு வர்றோம். ஸோ அதுக்காக புதுமையாக லோகோ எல்லாமே இன்றைக்கு இன்றைய தலைமுறைக்கு ஏற்றப்ப மாற்றி அமைத்திருக்கிறோம். இந்த புதுப்பிக்கப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட ஷோரூம் திறப்பு விழாவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆஃபர் மக்களுக்கு பயனடையுமாறு செய்யுமாறு நாங்கள் இந்த ஆஃபரை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இப்போ ஒரு பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடியும், ஒவ்வொரு கிராம் தங்கத்திற்கும் ஒரு வெள்ளி இலவசமாகவும் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த தங்க விலையேற்றத்தில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இந்த ஆஃபரை வந்து ஓவிஜே அறிமுகப்படுத்துகிறது. அக்ஷய திருதி வரை இந்த ஆஃபர் சிறப்பாக நடைபெறும். ஸோ இந்த நல்ல ஒரு அருமையான சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன்.
நம்மளோட ஓவிஜேவோட இந்த அழகான லோகோ எண்பது வருட பாரம்பரியம்.
உங்க வீடு தானே?
உங்க பேரு மேம்?
சரளா.
எவ்வளவு வருடமா நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்றீங்க ஓவிஜேல?
நாங்கள் இங்கே இருபது வருஷம் இருபது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க ஓவிஜே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம், நாங்க இங்க ரெகுலரா வரைக்கும் இந்த விஷயம் தாங்க காரணம் அப்படின்னா எந்த விஷயம் மேடம்?
எங்களுக்கு வர்ற கஸ்டமரு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா எடுத்து காமிப்பாங்க, நல்லா இதாக இருப்பாங்க.
ஆ இதா இருப்பாங்க. ஓகே, நீங்க என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க நம்ம ஓவிஜேல?
நான் நகை, தங்கம், இது இந்த செயின், நெக்லஸ்ஸு எல்லாமே வாங்கியிருக்கோம் மேடம்.
ஆ ஓகே, சோ புத்தம் புது பொலிவுடன் புதிய கிளையா வந்து திறந்திருக்காங்க. எப்படி இருக்கு பாக்குறதுக்கு?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. இன்னைக்கு ஏதாவது வாங்குற ஐடியால இருக்கீங்களா?
பார்ப்போம் மேடம்.
பாப்போம். ஓகே, என்ன வாங்கணும்னு இருக்கீங்க ஃபியூச்சர்ல?
ஏதாவது நகை இது எதுனாச்சும் வாங்கலாம். நகை, தங்கம், வைரத்தில் எதனாச்சும் வாங்கலாம்.
ஆ okay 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 thank you ma'am, thank you so much.
Thank you.
எண்பத்தி மூணு வருஷ பாரம்பரியமிக்க நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டோட நாலாவது தலைமுறையாக வெற்றி. நான் எண்பத்தி மூணு வருஷமா இருக்கிற நம்ம ஓவிஜேவோட பிராண்ட் ஹிஸ்டரியை பற்றி சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஒரு பத்துக்கு இருபது சைஸில் இரநூறு சதுரடியில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சின்ன கடை தான் இந்த வாசவி ஜுவல்லரி மார்ட், மேற்கு ரத வீதியில்.
மீனாட்சி சுந்தரம் செட்டியார் மற்றும் பாலநாக சுந்தரேசன் செட்டியார் ஆகிய இருவரால் சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மீனாட்சி சுந்தரம் அவரோட தம்பி பாலகுருமூர்த்தி செட்டியார், எங்கள் தாத்தா, அவர் வந்தார். ஸோ அந்த காலத்தில் ஜுவல்லரி வந்து ஒரு ஆர்கனைஸ்டு செக்டாரே கிடையாது. ஸோ பொற்கொள்ளர்கள் அவங்க செஞ்சு அப்படியே டைரெக்டாக கஸ்டமர்ஸ் வைப்பாங்க. எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அந்த காலகட்டத்திலேயே வாசவி ஜுவல்லரி மார்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் நேமை கொண்டு வந்து திண்டுக்கல் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையான கொடுக்குற பணத்துக்கு ஏற்ற ஒரு நகையை தரணும் அப்படிங்கிற இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் வாசவி ஜுவல்லரி மார்ட். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எங்கள் அப்பா தினகர குப்தா அவர் இந்த பயணத்தில் பங்கெடுத்துக்கிட்டாரு. ஸோ அப்பயே வந்து இந்த எடை பார்க்குறது எல்லாமே வந்து கைத்தராசு அந்த மாதிரி தான் இருந்தது அந்த காலகட்டத்தில். ஸோ அதுலேயே நிறைய இது நடக்கும். பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக எலக்ட்ரானிக் பேலன்ஸ் எப்போ இன்ட்ரடியூஸ் ஆச்சோ அப்போவே திண்டுக்கலுக்கு நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டு தான் அந்த எலக்ட்ரானிக் பேலன்ஸ் சிஸ்டம் கொண்டு வந்தது. அப்பயே இந்த மக்களுக்கு ஒரு நல்ல கரெக்டான நகையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் எலக்ட்ரானிக் பேலன்ஸை கொண்டு வந்தது நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டு தான். அதே மாதிரி அந்த காலத்தில் எல்லாமே வந்து கேட்லாகை பார்த்து நகையை டிசைன் சொல்லி ஆர்டர் செஞ்சு தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அப்பயே அந்த காலத்துலேயே அப்பயே வந்து ரெடி ஸ்டாக் வச்சுருந்தோம். ஸோ யார் மக்கள் வந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் வந்து செஞ்சு கொடுக்கணும், வெயிட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ரெடியில் எடுத்துகிட்டு போகலாங்கிற கான்செப்ட் அப்பயே கொண்டு வந்திருந்தோம். ஸோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மிக பிரம்மாண்டமாக ஒரு தென் தமிழகத்திலே மிகப்பெரிய நகை ஷோரூமாக அதே மேல்கிரத வீதியில் நம்ம கடை ஆரம்பிக்கப்பட்டது, ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தான் ஹால்மார்க் மேண்டேட்ரி அப்படிங்கிற சட்டமே கவர்மெண்ட் கொண்டு வந்தது. ஆனால் ரெண்டாயிரத் ரெண்டாயிரத்துலேருந்தே ஹால்மார்க்குங்கிற சிஸ்டத்தை பிஸ் அப்படி Bureau of Standard Indian Standards அப்படிங்கிற சிஸ்டம் கொண்டு வந்தது. ஸோ அப்போ கொண்டு வந்ததுலேருந்தே நம்ம திண்டுக்கல்ல முதல் முறையாக ஹால்மார்க் நகைகளை அறிமுகப்படுத்தது நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டு தான். ஸோ மக்களுக்கு ஒரு நம்பிக்கை நாணயம் அப்படின்னாலே நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம கொண்டு வந்தது நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டு தான். அதே மாதிரி நாலாவது தலைமுறையாக எப்படி ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் நாலு தலைமுறையாக இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது மிக பெருமையாக இருக்கும். ஸோ அதுக்கு மு முழு காரணம் நம்ம வாடிக்கையாளர்கள் தான். அதே மாதிரி பிக்கப் சர்வீஸ். ஸோ இந்த இதில் கஸ்டமர் ஃபோன் பண்ணாங்கன்னா முதல் முறையாக அவங்க வீட்டுக்கே கொண்டு போய் வண்டியை கூட்டிகிட்டு போய் அழைச்சிட்டு வந்து அவங்கள திருப்பி கொண்டு போய் ட்ராப் பண்ணுற சிஸ்டமும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டில் நம்ம தான் அறிமுகப்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி நம்ம திண்டுக்கல் மக்களுக்கு என்ன ஒரு முதன்மையான ஒரு நல்ல திட்டம் கொடுக்கணும் அப்படின்னாலும் அது நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த வெற்றி பயணம் இன்னும் தொடரும்.
சரியா?
மேம், உங்களோட நேம் சொல்லுங்க மேம்.
என்னோட நேம் வந்து ஆதிலக்ஷ்மி. நான் வந்து அண்ணாமலையார் ஸ்கூல்ல ஒர்க் பண்றேன், டீச்சரா இருக்கேன்.
மேம், நீங்க எத்தனை வருஷமா நம்மளோட கடையில வந்து ஜுவல் வாங்கிட்டு இருக்கீங்க மேம்?
நான் ஒரு த்ரீ இயர்ஸா இங்க வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன்.
நம்மளோட ஜுவல்லே உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு உங்களோட இந்த ச- தாலி செயின் மாடலு, ஆரம், பிரேஸ்லெட், இப்போ வந்து நியூ கலெக்ஷன் எல்லாமே சூப்பரா இருக்குது.
மேம், எங்களோட சர்வீஸ் உங்களுக்கு எப்படி மேம் இருந்துச்சு?
பயங்கரமா இருக்கு. சூப்பரா சர்வ் பண்றாங்க. எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அன்பா ட்ரீட் பண்றாங்க, செய்யறாங்க, அன்பா பேசுறாங்க. எல்லா கலெக்ஷன் கேட்டாலும் பொறுமையா எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாமே நல்லா பண்றாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு உங்க சர்வீஸ் எங்களுக்கு.
Thank you ma'am, thank you so much ma'am.
ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆரம்பித்த தொழில் வந்து இன்றைக்கி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த நிறுவனத்தை வந்து டெவலப் ஆயிருக்குன்னா, அதுக்கு வந்து நாங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக என்ன க கஸ்டமருக்கு என்ன வேணுமோ, வாடிக்கையாளருக்கு என்ன வேணுமோ கரெக்டாக அதை வந்து ட்ரஸ்ட் ஒர்த்தியாகவும் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் எப்பயுமே அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எங்கள் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்தது தான் நாங்கள் வந்து கன்வே பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த பெரும்பாலும் ரொம்ப கரெக்டாகவும் இன்டெப்த்தாகவும் அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தனால தான் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கிறது. எண்பத்தி மூணு வருஷமாக இந்த நிறுவனத்தை இயங்கி வந்துட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து ரெகுலராக எல்லா நிறுவனம் மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கலெக்ஷன் எடுத்துக்கிட்டாலும் நார்த் இந்தியாவிலேருந்து அந் அந்த காலத்துலேருந்தே வந்து நார்த் இந்தியாவில் என்ன வடிவமை வடிவமைக்கிறாங்களோ அதை இமீடியட்டாக திண்டுக்கலுக்கு கொண்டு வருது. இன்றைக்குமே வந்து நார்த் இந்தியாவில் பல இருபத்தெட்டு மாநிலம் இருக்குது. அதில் பல மாநிலம்ல அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நகை வெரைட்டி வரும். எல்லா வெரைட்டியுமே ஃபஸ்ட்டு நம்ம திண்டுக்கலுக்கு கொண்டு வந்துடுவோம். அதனாலேயே பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், அதாவது மதுரையிலேருந்து, திருச்சியிலேருந்து, கரூர்லேருந்து, நிறையா மாநிலத்தில் நிறையா பக்கத்து ஊர்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ட்ராவல் பண்ணி நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஓவிஜேல வாங்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு வருவாங்க. ஸோ இது வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்தது எங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இல்லை, பல ஃபங்க்ஷன் இருக்குது. ஒரு கல்யாணம் எடுத்துக்கிட்டால் வெட்டிங்கு, சங்கீத்துன்றாங்க, மெஹந்தின்றாங்க, பேபி ஷவர்ன்றாங்க, பர்த்டேன்றாங்க, எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இன்னைக்கு நகை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே நம்ம கடையில் வந்து ஒவ்வொரு பர்டிகுலர் கலெக்ஷன் பேராக கோபுரா, பாரம்பரியா, இவானா, கலர்ஸ், அந்த மாதிரி கிட்ஸுக்கு தனியாக கலெக்ஷன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம லான்ச் பண்ணி ஒவ்வொரு பர்டிகுலர் கலெக்ஷனுக்குமே நம்ம கடைக்கு பல மாவட்டங்கள்லேருந்து வர கஸ்டமர்ஸ் வந்து பார்க்குறப்ப வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை வந்து இன்னும் மென்மேலும் பண்ணணுன்றதுக்காண்டி நம்ம ஆன்லைன்லேயும் நல்லா வந்து இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, வெப்சைட்லேயும் சரி, எல்லா பக்கம் இருந்து பல நாடுகள்ல இருந்துமே இன்னைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரேட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து மூவாயிரம் ரூபா இருந்தது வந்து இன்னைக்கு வந்து எட்டாயிரம், ஒம்பதாயிரம், பத்தாயிரம் எங்கே போகுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு மக்கள் நிறையா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சேவிங்ஸாகவும் இருக்குது, வளர்ச்சியும் கொடுக்குது. இந்த மாதிரி வளர்ச்சியும் செல்வத்தையும் கொடுக்குற ஒரு தங்கத்தை பிஸ்னஸாக பண்ணி நாலு தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
வணக்கம், உங்க பேர்?
என் பேர் அஸ்விகா.
ஆ
ஸோ இன்னைக்கு ஓப்பனிங் செரமனிக்கு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
ஓகே,
இப்போதான் பார்த்துட்டு இருக்கோம். ஆன்டிக்ஸ், டைமண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு. எயிட் இயர்ஸாக நாங்கள் ஷாப் பண்ணிட்டு இருக்கோம் இங்கே.
எயிட் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாமே சூப்பராக இருக்கு. ஸோ ஃபேமிலியில் எல்லாமே இங்கே தான் நாங்கள் ஷாப் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, உங்களோட ஃபேவரட்னா என்ன இங்க கலெக்ஷன்ஸ்?
ஆன்டிக்ஸ் நல்லா யூனிக்காக கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே
ஸோ நிறைய டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சார்
ஓகே, இது இப்போ நீங்க ஜஸ்ட் போட்டு பாக்குறதுக்காக போட்டிருக்கீங்களா இல்ல பர்ச்சேஸ் பண்ண போறீங்களா எப்படி?
ஸோ போட்டு பார்த்தோம், வந்து பார்த்தோம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்தோம், சூப்பராக இருக்கு.
ஆ சூப்பரா இருக்கு. ஓகே, நீங்க சொல்லுங்கம்மா, எவ்வளவு வருஷமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
செவன் இயர்ஸ்க்கு மேலே என் பொண்ணுக்கு, மருமகளுக்கு, என் பேரம்பேத்திகள் எல்லாருக்குமே நான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ நீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
சார் ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும்.
ஆ ஆ
பர்சன்டேஜ் நம்ம நினைக்கிற மாதிரி போட்டு கொடுப்பாரு.
போட்டு கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா,
ஓகே, OVJ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம்னா என்ன? மேபி கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்ல ஜுவல் கலெக்ஷனா என்ன பிடிக்கும் உங்களுக்கு?
ஜுவல் நல்லா இருக்கும். அதே மாதிரி கஸ்டமரை அவங்க நல்லா கவனிப்பாங்க.
ஆ கவனிப்பாங்க,
ஆமா, பிடிச்ச மாதிரி நம்ம கொஞ்சம் குறைச்சி கேட்டாலும் கொடுத்துருவாங்க.
ம் கொடுத்துருவாங்க.
நல்லா இருக்கும். ஆமா, percentage.
Okay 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 madam, நீங்க சொல்லுங்க, புத்தம் புது பொலிவுடன் நம்மளோட OVJ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஷோரூம் எப்படி இருக்கு? கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்களா? ஜஸ்ட் ஒரு த்ரீ க்ளோஸ் போய் எப்படி இருந்தது?
Yes, yes. We have seen a lot of collections, so all it is unique. So we like, because we are the, I think so, we are one of the main customer over here.
Oh nice.
So collection which is very unique compared to other shops. So for that oftenly we come and uh, we get.
Okay okay, கண்டிப்பா. சோ இன்னைக்கு ஓப்பனிங் செரிமனி முன்னிட்டு கண்டிப்பா ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன ஐடியா இருக்கு? ஏதாவது வாங்கணும்னா என்ன வாங்கலாம்னு இருக்கீங்க? டைமண்ட். ஓகே, வாங்கலாம்னா என்ன ஐடியால இருக்கீங்க நெக்ஸ்ட்?
ஸோ டைமண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்திருக்கோம்.
டைமண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான்.
பார்க்கலாம்.
நீங்க மேம்? டைமண்ட்ஸ் தான். Okay, super. Thank you ma'am, thank you so much.
ஸோ இப்போ உலகம் போயிட்டுருக்க ஸ்பீடுக்கு நம்ம அதுக்கேற்ற அளவுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிட்டா தான் இப்போ இண்டஸ்ட்ரியில் சஸ்டெயின் ஆக முடியும். மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி எப்போ எந்த இண்டஸ்ட்ரி டெவலப் ஆனாலும், கோல்டு இண்டஸ்ட்ரி டெவலப் ஆனாலும் அதுக்கேற்ற அளவுக்கு நம்மளே நம்மளை அடாப்ட் பண்ணிக்கிட்டனால தான் நாலு ஜென்ரேஷனாக எயிட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இன்னும் திண்டுக்கலோட டாப் ஜுவல்லரி ஸ்டோராக நம்மளால் இருக்க முடியுது. அதுக்கேற்ற மாதிரி இப்போது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பிராண்டை ரீ புது அமைப்பு பண்ணியிருக்கோம், புது புதுப்பிச்சிருக்கோம். இந்த புது லோகோங்கிறது, இந்த கலருங்கிறது இதை வந்து மினிமலிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாருமே அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். பட் அதே சமயத்தில் நான்கு தலைமுறை தலைமுறையாக இருக்கிற அந்த பல்லாக்கையுமே மாற்றலை. அந்த பல்லாக்குங்கிறது இத்தனை நாளாக இருக்க நேர்மை, நம்பிக்கை மற்றும் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம மேலே இருக்க ட்ரஸ்ட்டை குறிக்குது. அதே சமயத்தில் அதையுமே மாற்றாமல் அந்த பல்லாக்கை எப்படி மாடர்னாக பண்ண முடியுங்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த இதை கொண்டு வந்திருக்கோம். இந்த பல்லாக்கில் புது லோகோ பார்த்தீங்கன்னா, இந்த புது லோகோவில் இங்கே மேலே இருக்க இந்த ஃப்ளவர் சிம்பிள் வந்து அரசாட்சி மற்றும் அழகை குறிக்கிறது. அதே மாதிரி இந்த நெக்கில் உள்ளே இருக்க இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து அன்ன அளவற்ற டிசைன்ஸை குறிக்கிறது. இந்த மாதிரி இந்த லோகோவில் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்குது. இந்த கலருங்கிறது ராயல்ட்டியை குறிக்கிறது. அந்த காலத்தில் பல்லாக்கும் வந்து ஒரு ராயல்ட்டி, ஒரு ராஜா ராஜாவுக்கு ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கலரும் வந்து அந்த காலத்தில் ஒரு ராஜ மரியாதைக்குரிய சிங்க் அது கூட ஒத்து போகிற கலராக இருக்கும். ஸோ அந்த மைண்டில் வச்சுட்டு நம்ம கஸ்டமர்ஸ் தான் நமக்கு முக்கியம், நம்ம கஸ்டமர்ஸ் தான் நமக்கு ராஜா அப்படிங்கிற கான்செப்டில் இந்த கலரை டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக பிராண்டை ரீலான்ச் பண்ணதுக்கான மொதல் ஸ்டெப்பாக நம்ம பியூர் வேல்யூ பில் அப்படின்னு ஒரு கேம்பெயின் ரன் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே ஊருக்குள்ளே பார்த்துருப்பீங்க, உங்கள் நகையில் நீங்கள் வாங்கின நகை பில்லில் டவுட் இருக்கா, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு போர்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அதுவுமே நம்ம பண்ண கேம்பெயின் தான். திண்டுக்கல்லே திண்டுக்கல்ல தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைமாக நம்ம தான் இந்த கேம்பெயின் பண்ணியிருக்கோம். அந்த கேம்பெயினோட குறிப்பு என்னென்னா, மக்களுக்கு வந்து நகை பில்லில் எந்த டவுட் இருந்தாலும் நாங்கள் கிளியர் பண்ணுவோம். நிறைய ரெஸ்பான்சஸ் வந்துச்சு. அந்த எல்லா ரெஸ்பான்ஸையும் ரிப்ளை பண்ணி நம்ம அவங்களுக்கான அவங்கக்கிட்ட இருந்த டவுட் எல்லாரையும் கிளியர் பண்ணோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது பியூர் வேல்யூ பில். அதாவது எந்த விதமான மறைமுக கட்டணமும் இல்லாத ஒரு pure value bill, A to Z எந்த கன்ஃபியூஷனுமே இல்லாமல் நகை வாங்கிட்டு போகலாம். நகை வாங்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் யாருக்கும் ஒரு மைண்டில் ஒரு டவுட் வந்துடக்கூடாது. இந்த மாதிரி இது ஒரு வேளை அதிகமாக கொடுத்துட்டோமா, அது ஒரு வேளை அதிகமாக கொடுத்துட்டோமா அப்படிங்கிற டவுட் வந்துடக்கூடாது. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கறதுக்காண்டி இந்த பியூர் வேல்யூ பில்லை லான்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா தங்கம்ங்கிறது சிறுக சிறுக சேமிப்பாங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு அது ஒரு எமோஷ்னல் வேல்யூவாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அது ஒரு பாரம்பரியமாக இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த வித கலப்படமும் இல்லாமல் கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக தான் நம்ம இந்த பியூர் வேல்யூ பில்லை லான்ச் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடே எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
கண்டே ரங்கசாமாத்திரம் லட்சுமிநாதம் அஸ்மதாச்சாரிய சுவாமி நரசிம்மா சகலம் நரசிம்மா உசோ நரசிம்மா.
கொடுத்துடலாம்.
இதெல்லாம் இத வச்சு தான் பார்க்கணும்.
நீங்க வாங்கின நகை பில் அமௌண்ட்ல டவுட் இருக்கா? சொன்ன வேஸ்டேஜுக்கும் பில்ல போட்ட வேஸ்டேஜுக்கும் வித்தியாசம் இருக்கா? உங்க பழைய நகையோட வேல்யூவை கரெக்டா போட்டிருக்காங்களா? ஸ்டோன் வெயிட்ட சரியா மென்ஷன் பண்ணலையா? இப்படி நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல?
ம்.
அதுக்கு தான் அறிமுகப்படுத்துகிறோம் ஓவிஜேயின் பியூர் வேல்யூ பில். எந்தவித மறைமுக கட்டணமும் இல்லாத உண்மையான bill.
O V J, Pure Gold, Pure Price since nineteen forty-two. Railway Station Road, Dindigul.
இனிமே நோ ஸ்ட்ரெஸ், ஒன்லி ட்ரஸ்ட்.